Hello everyone, welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அந்த தரப்பில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், எல்லா TNPSC ஆஸ்பிரன்ஸும் எதிர்பார்த்த ஒரு நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது combined civil service examination group 1 services அதற்கான நோட்டிஃபிகேஷன் தான் TNPSC தரப்புலேருந்து வெளியாகிருக்கு. ஸோ 1/4/2025 தான் வந்து பார்த்தோன்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டேட். ஸோ அன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரக்கூடிய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரியக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் அதை பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போது இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் 1/4/2025 அன்றைக்கே வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. So last date and time for submission of online application அப்படின்றது 30/4/2025 11:59 PM அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. நைட்டு 11 மணி வரையும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் 12 மணிக்கு முன்னாடி வரையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அதுக்கான அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் வந்து பார்த்தோன்னா ஓப்பன் ஆகும். 5/5/2025 அன்றைக்கி ஓப்பன் ஆகும். 7/5/2025 அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அது க்ளோஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் அப்ளிகேஷனில் அப்ளை பண்ணும்போது இல்லை ஓடிஆரில் எதாவது நீங்கள் பண்ணும்போது எதனா சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கரெக்ஷன் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா date and time of preliminary examination வந்து பார்த்தீங்கன்னா 15/6/2025 கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது main examination. So preliminary examination முடிஞ்சு அதனோட ரிசல்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வெளியிடப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்கள், யார் யாரெல்லாம் இந்த one time OTR one time registration பண்ணலையோ தயவுசெய்து பண்ணிவிடுங்க. இப்போ அது ரொம்பவும் ஈஸியாகிட்டாங்க. நீங்கள் உங்களுடைய லாகின் அண்ட் பாஸ்வேர்டு வச்சு ஓப்பன் பண்ணாலே your OTR has been expired, please renew your OTR அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டும். ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரினியூ my OTR அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு பேமெண்ட் காட்டும். அந்த பேமெண்ட்டை நீங்கள் பே பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கான ஓடிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் ஆகிடும். ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம முக்கியமான பகுதிக்கு போயிடுவோம். போஸ்ட் அண்ட் வேக்கன்சிஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசி, அதாவது டெபுட்டி கலெக்டர் அப்படின்ற ஒரு போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. சுமார் 28 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி கலெக்டர் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. டிஎஸ்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 டிஎஸ்பி போஸ்டிங்கும், அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19 பேருக்கும் 19 வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப், அதாவது ஏடி பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு சொல்லுவோம், assistant director of rural development, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 வேகன்சி இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி இருக்குது. அடுத்தது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 வேகன்சி இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 70 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த group1 மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்படும் அப்படின்றதை இந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ், ஏஜ் கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. DC, DSP, assistant commissioner commercial tax, okay, for candidates possessing any degree, candidates possessing BL degree. So இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 34 வயசு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஆயிருக்கக்கூடாது. ஓகேங்களா? 34 வயசுக்கு மேலே ஆயிருக்கக்கூடாது. அதே வந்து பார்த்தீங்கன்னா age concession person with benchmark disability, so அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து டெஸ்டியூட் விடோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 39 வயசு வரைக்கும் கொடுத்துக்கிறாங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பர்சன்ஸ் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிக்கு 44 அப்படின்றதையும் கொடுத்துருக்குறாங்க. அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா assistant director of rural development, district employment officer, assistant commissioner of labour. So இந்த மூணுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 34 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஆயிருக்கக்கூடாது. அடுத்தது, ஸோ நான் மேலே சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா others candidate not belonging to SC, ST, MBC. So இந்த கேட்டகரியில் இல்லை அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் சொன்ன இந்த கேட்டகரி பொருந்தும். கீழே வந்து பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி அதில் வரீங்க, எஸ்சி எஸ்டிலாம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு டெப்டி கலெக்டராக இருக்கட்டும், டிஎஸ்பியாக இருக்கட்டும், assistant commissioner commercial tax, candidates possessing any degree, candidates possessing BL degree, இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 39, கேண்டிடேட்ஸ் பொசஸிங் பிஎல் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா 40 அப்படின்றதையும் கொடுத்துருக்குறாங்க. மற்ற எல்லாருக்குமே, மற்ற 3 போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 39 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது தெரியாமல் நீங்கள் அப்ளை பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், டெபுட்டி கலெக்டர் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா candidate must possess a degree of any of the universities incorporated by an act of the central or state legislature in India. அதாவது எனி டிகிரி, நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னா எனி டிகிரி இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஎஸ்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி 1 இவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான். பட் the preference யார் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யார், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் யார் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. The candidates who hold both BCom degree and BL degree together with diploma in taxation அப்படி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸும், ரெண்டாவது candidate who hold both BCom and BL degree அப்படின்றதையும், அதே மாதிரி மூணாவது preference candidates who hold either BCom or BL அப்படின்றதுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமைன்றது அதிகமாக கொடுக்கப்படும்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி assistant director of rural development இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தாங்க. ஆனால் யார் யாருக்கு இதில் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்றதையும் வந்து பார்த்தோன்னா இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது post graduate degree in rural services of Gandhigram rural institute, post graduate degree or diploma in extension, post graduate degree or diploma in sociology, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு எனி டிகிரிங்க. ஆனால் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த graduates, economics, education, sociology, statistics, psychology இந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசிப்ளின்லேருந்து நீங்கள் படித்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர் அப்படின்ற ஒரு வேக்கன்சிக்கு என்ன டிகிரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரிங்க. ஆனால் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய டிகிரிகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா preference, the expression freedom fighter shall mean person to took part in any of the national movements inaugurated by the National Congress or so இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு முன்னுரிமை. ஆனால் எனி டிகிரி படித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம், நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுக்கணும். எஸ்எஸ்சி, ஹெச்எஸ்சி, டிப்ளமோ இருந்தால் கொடுக்கலாம். டிகிரி அண்ட் பிஜி டிகிரி பண்ணியிருந்தீங்கன்னா கொடுக்கலாம். நீங்கள் என்னென்ன டிகிரி பண்ணியிருக்கிறீங்க, என்னென்ன டிகிரி அப்லோட் பண்ணுறீங்க, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணுறீங்களோ வைல் அப்ளையிங் the application, நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக வைக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது Post other than deputy superintendent of police category 1 தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் 3 அண்ட் பெட்டர் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ விஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், ஸ்டாண்டர்ட் ஆஃப் விஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணுன்றது இருக்கிறாங்க. For the post of superintendent of போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார் மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 165 சென்டிமீட்டர் ஹைட்டும் விமனுக்கு 155 சென்டிமீட்டர் ஹைட்டும் இருக்கணும். ஹைட்டை பொறுத்தவரை செஸ்ட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்லி ஃபார் மென்னுக்கு மட்டும்தான், விமனுக்கு இந்த செஸ்ட் மெஷர்மெண்ட்டு கிடையாது. மென்னு பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் சர்க்கம்டன்சஸ், அதாவது ஃபுல் இன்ஸ்பிரேஷன் அண்ட் எக்ஸ்பேன்ஷன், சுருங்கிய நிலையில் எவ்வளவு, ஓகேங்களா, விரிந்த நிலையில் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது மட்டும்தான் தேவைப்படும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் இன் தமிழ் இந்த எக்ஸாமினேஷனுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய exam. அதனால் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் நடக்கும், மெயின் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ. ஸோ இதுதான் ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய plan of examination for group 1 examination. So scheme of examination வந்து பார்த்துடுவோம். அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா aptitude and mental ability paper இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரையும் அது டிகிரி ஸ்டாண்டர்ட்லேயும், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியை பொறுத்தவரையும் உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ் டிகிரி ஸ்டாண்டர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 175 கொஸ்டின்ஸ் இருக்கும். Aptitude and mental ability SSC ஸ்டாண்டர்டை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின் இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு 200 கொஸ்டினுக்கு 300 மார்க்குக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த exam நடக்கும். 3 மணி நேரம் நடக்கும். இதில் minimum qualifying marks for all for the following category, அதாவது எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 90 மார்க் எடுத்தால் நீங்கள் மினிமம் குவாலிஃபையிங். இதை தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லா கேட்டகரிக்கும் 120 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்திருக்கணும். இது ஒரு அப்ஜெக்டிவ் டைப், அதாவது 4 இல்லை 5 ஆன்சர் கொடுத்துட்டு அதில் ஒன்று வந்து பார்த்தோன்னா நீங்கள் OMR ஷீட்டில் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது மெயின் எக்ஸாமினேஷன் அண்ட் இன்டர்வியூ அப்படின்றது இதற்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றதையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பேப்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ETET, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடக்கும். இது SSLC ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். இதுக்கான மேக்ஸிமம் மார்க் 100 மார்க், 3 மணி நேரம் நடக்கும். இதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலுமே 40% தான். அடுத்தது பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா general studies 1, paper 3 general studies 2, paper 4 வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் 3. ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். மூணுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 250 மார்க்கு.
ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தோன்னா 3 மணி நேரம் நடக்கும் கிட்டத்தட்ட. இதில் minimum qualifying mark SC, ST, MBC, BC, BCM இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 225ஆகவும், இதை தவிர்த்திருக்கக்கூடிய கேட்டகரிக்கு 300 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் குவாலிஃபைங் மார்க்காக கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், அதாவது நீங்கள் எழுதக்கூடிய ஒரு பேப்பர், அதாவது நீங்கள் எஸ்ஏ மாதிரி எழுதக்கூடிய ஒரு பேப்பரு. ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ஒரு 100 மார்க் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 850 மார்க்குக்கு நடக்குங்க. அடுத்தது கம்யூனல், ஸோ இதில் அதுக்கப்புறம் how to அப்ளைன்றதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. முக்கியமானது எல்லாமே சொல்லிட்டேன். அதே போல் நீங்கள் யார் யாரெல்லாம் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி அப்லோட் பண்ணுங்கள். இதுதான் கரெக்டான மெத்தட். இதை தவிர்த்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா செல்லுபடி ஆகாது, ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ இது எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சிலபஸை நீங்கள் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சிலபஸை நம்ம பார்த்துருவோமா? இதை வந்துச்சு பாருங்கள், சிலபஸ் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இதில் இங்கே பாருங்கள், இந்த சயின்டிஃபிக் நாலேஜ் இதிலிருந்து இந்த ஃப்யூச்சர் அப்படின்றது வரையும் வந்து பார்த்தோன்னா புதுசாக சேர்த்துருக்குறாங்க. மற்றது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படித்தது தாங்க. ஓகேங்களா? For general science. அதே மாதிரி இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இவங்களே வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து நாங்கள் எவ்வளோ விதமான கொஸ்டின்ஸ் கேட்போம், ஜாகிரஃபிலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம், அதே போல் history, culture of India and Indian national மூவ்மெண்ட்லேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படின்றத இவங்களே தெள்ள தெளிவாக இதில் போட்டிருக்கிறதுனால நீங்கள் எதுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ், அந்த எதுக்கு ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ், எதுக்கு மூணாவது ப்ரிஃபரன்ஸ், எதுக்கு நாலாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் ஈஸியாக படிக்கலாம். அடுத்தது யூனிட் 4 வந்து பார்த்தீங்கன்னா 40 கொஸ்டின் இந்தியன் பாலிட்டியிலேருந்து மட்டுமே உங்களுக்கு கேட்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இதில் கவனிச்சிங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டு முடியறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக தாங்க இருக்கும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ். நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் செக்ஷன்லேயும் பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் தான் முடிச்சிருக்கோம். ஸோ ஆக மொத்தம் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு செக்ஷன்லேயுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்தோன்னா இதில் பாருங்கள், Indian economic and development administration and Tamil Nadu அப்படின்றத 50 மார்க் கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்றுமே இல்லைங்க. அதாவது உங்களுக்கான எக்கனாமிக் இருக்கும் பார்த்தீங்களா, இந்தியன் எக்கனாமி அந்த பேப்பரும் யூனிட் 9 சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருந்தது பார்த்தீங்களா, அந்த பேப்பரையுமே ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஸோ ஒன்றா சேர்த்து ஒரு யூனிட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது மட்டும்தாங்க இது. அதே போல்